ஜெய் மகாகாளி. ஆனந்தம் ERAITHUVAM ஸ்ரீ ஆனந்ததாசன். சென்ற ERAITHUVAM வாழ்வின் ஆன்மீகம் பகுதியில் சமதர்மம் காணும் பக்தி ஒன்றில் கண்ணனின் தாசியான அடிமை மீராபாயை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தோம். மீராபாய் சிறுவயது முதலே கண்ணனின் மேல் ஈர்ப்பு கொண்டவளாகவே வளர்ந்தாள். அவளுக்கு மேவார் நாட்டு மாவீரன் இளவரசன் போஜராஜனை பெற்றோர்கள் மணமுடித்து வைத்தார்கள். மீராபாய் மனம் முடிந்தும் தன் கிருஷ்ண பக்தியை கைவிடவில்லை. அதை ஏற்றுக்கொள்ளாத போஜராஜன் அவளை துன்புறுத்தினான். தன்னுடன் இல்லறம் நடத்த வற்புறுத்தினான். கணவனுக்கு எல்லா கடமைகளையும் செய்த அவள் இதற்கு மட்டும் சம்மதிக்கவில்லை. போஜராஜன் இது குறித்து ஆலோசனை நடத்தினான். தீமதி படைத்தவர்களின் தீ ஆலோசனையை செயல்படுத்த துணிந்தான். மீராபாய் கோவர்தனமலையை தூக்கி பிடித்து நிற்கும் கோகுலக்கண்ணனின் வெள்ளை திருமேனிக்கு தினம் வழிபாடு செய்து தங்கக் கிண்ணத்தில் கற்கண்டு பாலை நைவேதனம் செய்வாள். அந்த கிண்ணத்தின் பால் அரையளவு குறைந்தால் மாத்திரமே அந்த பாலை பிரசாதமாக அறிந்துவிட்டு பிறகு உணவு உட்கொள்வாள். அன்றும் வழக்கம் போலவே அவள் வழிபாட்டிற்கு பணிப்பெண் கற்கண்டு பாலை தயார் செய்யும் போது அரசன் போஜராஜன் உத்தரவில் அமைச்சர் அவளிடம் அந்த பாலில் விஷம் கலக்கச் சொல்கிறாள். பணிப்பெண் தயக்கத்துடன் அந்த வேலை செய்கிறாள். நைவேதனத்துக்கு பூஜை மேடையில் கிண்ணத்தை வைத்து சென்று விடுகிறாள். மீராபாய் தன்னிலை மறந்து பாடல் பாடி தூமலர் தூவி கண்ணனை, என் பிரபு கிரிதரதாரி, மலையை குடையாக பிடித்து மக்களை காத்த என் பிரபுவே என்று பாடி முடித்து விஷம் கலந்த கற்கண்டு பாலை நிவேதனம் செய்கிறாள். அப்போது அங்கு இரண்டு அதிசயம் நடந்தது. எப்போதும் கற்கண்டு பால் நிவேதனம் செய்யும் போது தங்கக் கிண்ணத்தில் அரை அளவு பால் தான் குறையும். ஆனால் அன்று முழு அளவு பாலும் காலியாகிவிட்டது. மேலும் வெள்ளை நிற கண்ணனின் திருமேனி கருநீல நிறமாக ஆனது. பதறிப்போனாள் மீனா. என் கண்ணனுக்கு விஷம் கலந்த பாலை கொடுத்து விட்டேனே என்று கலங்கினாள். மேலும் பக்தியான என் உயிரை காப்பாற்றுவதற்காக முழு பாலையும் குடித்து விட்டாயே என்று புலம்பினாள். அப்போது அங்கு வந்த அரசன் போஜராஜன் மீரா சாகாமல் இருப்பதையும் உயிரற்ற வெள்ளை நிற திருமேனி விஷம் பாய்ந்த திருக்கோலத்தில் இருப்பதையும் கண்டு பயம் கொண்டான். மீரா தன் உயிரை மாய்த்துக் கொள்வதாக சங்கல்பம் செய்து கொண்டாள். அப்போது அசரீரியாக, என் அருமை மீரா, நீ இப்போதே பிருந்தாவனம் வந்து சேர், அங்கு உன்னை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று கண்ணன் சொல்ல மீரா தன்னை மறந்தாள். தம்பூராவை மீட்டியபடி அரண்மனையை விட்டு வெளியேறினாள். அவள் கோகுலம், மதுரா, துவாரகா எல்லாம் சென்று பிருந்தாவனம் அடைந்தாள். அப்போது அங்கே கோவர்தன கிரிதாரியாக கிருஷ்ணன் அவளுக்கு காட்சி தந்தான். அந்த கிருஷ்ணகான குயில் பாடிக்கொண்டே அவன் காலடியில் விழுந்தது. அவனது உயிர் காற்றில் நிறைந்து கண்ணனுடன் கலந்தது. பக்த விஜயம் என்ற புத்தகத்தில் பல வைணவ ஆச்சாரியர்கள் அடியார்களின் பெருமைகளை சொல்லப்பட்டிருக்கின்றன. கண்ணனின் கருணை மிக விரைவில் கிடைக்க பக்த மீராபாயின் பாடல்களை பாடினால் நிச்சயம் மேகவண்ணன் மனமகிழ்ந்து அருள்வான், சந்தேகமே இல்லை. வைணவத்தில் இப்படி என்றால் சைவத்தில் இதற்கு சற்றும் குறையாத இதே பக்தியுடன் ஒரு அடியார் வரலாறு. நெல் வளம் நிறைந்த சோழவள நாட்டில் காரைக்கால் என்ற ஊரில் தலைசிறந்த மணியர்குலத்து மாணிக்கமாய் பிறந்தாள் புனிதவதி. அவருடைய குடும்பமே சிவத்தொண்டில் சிறந்து விளங்கியது. புனிதவதி பிறந்ததிலிருந்தே ஏனைய கல்விகளை கற்கும் போது சிவ பக்தி கலையும் சேர்த்தே கற்றாள். சிவபெருமானிடம் ஆழ்ந்த பக்தி கொண்டு வளர்ந்தாள். உணர்வுள்ள நேரமெல்லாம் சிவசிந்தனையிலே வாழ்ந்தாள். புனிதவதியின் தந்தையார் அவளுக்கு காரைக்கால் அருகிலுள்ள நாகப்பட்டினத்து வணிகர்குலத்தில் பெரும் செல்வந்தனான பரமதத்தனை மணமுடித்து தனது காரைக்கால் ஊரிலேயே தனி குடித்தனம் அமர்த்தி தந்தாள். பரமதத்தன் எப்போதும் செல்வம் சேர்ப்பதிலேயே குறியாயிருந்தான். தன் மனைவியின் பக்திக்கு உறுதுணையாக இல்லாமலும் அதே சமயம் அவளை தடை சொல்லாமலும் இருந்தான். தன் கணவன் தேவாதி தேவனை அன்பு செலுத்தாதது புனிதவதிக்கு பெரும் மனக்கஷ்டம் தந்தாலும் மனை அறத்தின் பண்பு குறையாது வாழ்ந்தாள். கணவனுக்கு செய்யும் பணிவிடையையும் சிவனடியார்களுக்கு செய்யும் தொண்டினையும் சிவபெருமானுக்கே செய்வதாக எண்ணி மாதரசி வாழ்ந்து வந்தாள். புனிதவதியின் பக்தியை உலகிற்கு பறைசாற்ற பெரும் தெய்வம் திருவுளம் கொண்டது.
வழக்கம் போல தன் திருவிளையாடலை நடத்த திட்டமிட்டது. ஒரு நாள் பரமதத்தனை காண வந்த வணிகர்கள் இரண்டு பெரிய மாங்கனிகளை அவரிடம் கொடுத்து, அதை உணவோடு சேர்த்து உண்ணுங்கள், மிகச் சுவையாக இருக்கும் என்று சொல்லிச் சென்றனர். பரமதத்தன் அந்த இரு மாங்கனிகளை தன் பணியாட்களிடம் கொடுத்து வீட்டில் சேர்க்கச் சொன்னான். அன்று மதியம் அவன் சிறிது வேலை நிமித்தமாக மதிய உணவு நேரத்துக்கு சற்று தாமதமாக செல்ல இருந்தது. அதே நேரம் ஒரு சிவனடியார் புனிதவதி இல்லம் முன் வந்து ஹரஹர மகாதேவா பவதி பிக்ஷாந்தேகி என்று சத்தமிட்டு நின்றார். சிவனையே சிந்தனையில் கொண்டிருந்தவள் சிவனடியாரை பார்த்ததும் பரவசம் அடைந்தாள். அடியாரை அன்புடன் மரியாதை செலுத்தி அன்னம் பாலிப்பு செய்தாள். அந்த மகிழ்ச்சியில் பரமதத்தன் கொடுத்த இரு மாங்கனிகளில் ஒன்றை அடியாருக்கு சமர்ப்பித்தாள். அடியார் வயிறார உணவருந்தி, நீ சிவப்பேறு பெறக்கடுவாய் என வாயார வாழ்த்திச் சென்றார். மதிய உணவுக்கு தாமதமாக வந்த பரமதத்தனுக்கு வாழை இலையிட்டு அறுசுவை உணவு பரிமாறி மீதமிருந்த ஒரு மாங்கனியை அவனுக்கு இட்டாள். அவன் அம்மாங்கனியின் சுவையால் மனமகிழ்ந்தான். தன் ஆசை மனைவியை பார்த்து, இந்த மாங்கனி மிக அற்புதமாக சுவையாக உள்ளது, மற்றொரு கனியையும் இடு என்றான். இதுதானே ஆடலரசனின் திட்டம். திகைத்தாள் மங்கை, மருகினாள். இது நடந்ததெல்லாம் சிவன் செயலே. திருச்சிற்றம்பலம். எமது ERAITHUVAM YouTube சேனலில் வாழ்வியலின் ஆன்மீகத்தில் சமரசம் காணும் பக்தி வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். லைக்ஸ் கொடுங்கள். கமெண்ட்ஸ் எழுதுங்கள். அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்தால்தான் யூடியூப் சங்கத்தில் இறைத்துவத்துக்கு அங்கீகாரம் கிடைக்கும். இதுவரை உங்களை நீடித்த நல்ல ஆதரவுக்கு மிக்க நன்றி. என்றும் சிவன்புடன் உங்கள் ஸ்ரீ ஆனந்ததாசன். திருச்சிற்றம்பலம்.